சென்ற பதிவின் தொடர்ச்சிதான் இது. மாற்றத்தை நோக்கி உலக பொருளாதாரம் என்ற தலைப்பில் வெளியாகியிருந்த சென்ற பதிவின் தொடர்ச்சியை பார்த்துவிட்டு இதை தொடர்ந்து பார்த்தீர்களானால் உங்களுக்கு நன்கு விளங்கும். அதானது அமெரிக்காவிற்கும் சவுதி அரேபியாவிற்கும் இடையேயான ஒப்பந்தம் முடிவுக்கு வந்ததையொட்டி இனி doller கச்சா எண்ணெய் விற்பனையில் ஆதிக்கம் செலுத்த முடியாது என்ற நிலை வரும்போது உலக அளவில் அது எந்த அளவு பொருளாதார மாற்றத்தை உருவாக்கும், பொருளாதாரத்தில் எந்த பிரச்சனையை அல்லது நன்மையை செய்யும் என்பதை பற்றி ஒரு சிறு மேலோட்டமான பார்வைதான் இந்த பதிவு. மட்டுமல்ல, நமது இந்தியாவிற்கு இது எந்த அளவு சாதகமாகும், இந்தியாவின் இன்றைய வளர்ச்சியும் முயற்சியும் எந்த அளவுக்கு இங்கு செயல்பட இயலும் என்பதும், இந்தியாவிற்கு இது எந்த அளவு சாதகமாக அமையும் என்பதும், அதே நேரத்தில் சவுதியால் இனி எந்த முடிவும் சுதந்திரமாக எடுக்க முடியும் என்பதும், அதனால் இந்தியாவிற்கு வரும் நன்மைகள் என்ன என்பதை பற்றித்தான் மேலோட்டமாக பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். வாருங்கள் பார்ப்போம். அதோடு ஒரு நாடு எப்படி நோட்டு அச்சடிக்கிறது, எந்த கணக்கில் அது வெளியிடுகிறது என்பதையும் நாம் பார்க்க போகிறோம். சவுதி இது நாள் வரை அமெரிக்காவின் டாலரில் தான் கச்சா எண்ணெய் அல்லது பெட்ரோலியம் சார்ந்த பொருட்களை விற்றாக வேண்டும் என்ற கட்டாயம் இருந்து வந்ததால், மட்டுமல்ல விற்ற பணத்தை அமெரிக்காவில் தான் முதலீடு செய்ய வேண்டும் அல்லது கடனாக அளிக்க வேண்டும் என்ற நிலைமை இருந்து வந்ததால் சுதந்திரமாக செயல்படும் நிலைமையை சவுதி அரேபியா சற்று இழந்திருந்ததே என்றே சொல்ல வேண்டும். அது ஒரு கட்டுப்பாட்டுக்குள் சுழன்று கொண்டிருந்தது என்றே சொல்ல வேண்டும். இன்றைய சூழ்நிலையில், இன்றைய மாறிவரும் காலகட்டத்தில் இனி தனது விற்பனையையும் தனது முடிவையும் தானே எடுத்துக்கொள்ளும் சுதந்திரமான நிலைக்கு சவுதி அரேபியா வந்திருக்கிறது. இது சவுதி அரேபியாவிற்கு நிறைய நன்மை செய்யும் என்பதோடு சவுதி அரேபியாவை இன்னொரு நிலைக்கு எடுத்துச் செல்லும் என்றே சொல்ல வேண்டும். அதே வேளையில் இது உலக பொருளாதாரத்திலும் சிறு சிறு மாற்றங்களை உருவாக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏனென்றால் இது நாள் வரை ஆதிக்கம் செலுத்தி வந்த doller தனது ஆதிக்கத்தை இழக்கும் போது அந்த ஆதிக்கம் கட்டாயமாக உலக சந்தையில் பிரதிபலிக்கும் என்பதிலும் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆக இந்த நிலையில் மிக முயற்சியும் முன்னேற்றத்தையும் நோக்கி ஓடிக்கொண்டிருக்கும் நமது இந்தியாவும் இந்த சந்தர்ப்பத்தையும் வாய்ப்பையும் பயன்படுத்துமா? நமது ஆட்சியாளர்கள் என்ன செய்யப் போகிறார்கள்? எண்ணெய் சந்தையில் doller முக்கியமில்லை என்ற நிலை பங்குச் சந்தைகள் உட்பட அமெரிக்காவின் பொருளாதாரத்தை நிறையவே பாதிக்கத்தான் போகிறது. அவர்கள் தற்போது வெளியில் சொல்லவில்லை என்றாலும் இது பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதிலும் மாற்று கருத்து இருக்க வாய்ப்பில்லை. விரைவில் வேறு ஏதேனும் குருட்டு வேலைகளுடனோ தந்திரத்துடனோ அவர்கள் களத்தில் வருவதற்கு வாய்ப்பு நிறையவே இருக்கிறது. இங்குதான் நமது இந்தியா புத்திசாலித்தனமாக ஓரிரு வருடங்களுக்கு முன்னரே காய் நகர்த்த துவங்கி இருந்தது என்பதும் நாம் கவனிக்க வேண்டும். பல நாடுகளுடன் டாலரை தவிர்த்து இந்தியா கரன்சியில் வர்த்தகம் செய்ய ஒப்பந்தங்கள் போட்டது. பல நாடுகளுடனும் இந்திய கரன்சியில் வர்த்தகம் செய்ய ஆரம்பித்ததும் இருந்தது.
அந்த வகையில் ரஷ்யாவுடன் இந்தியா இந்திய கரன்சியில் வர்த்தகம் செய்வதாக ஒப்பந்தம் செய்து கச்சா எண்ணெய் வாங்கி பயன்படுத்தியது மட்டுமல்லாமல் ட்ரேடிங்கும் செய்தது. அதானது அதை சுத்திகரித்தோ அல்லாமலோ வெளிநாடுகளுக்கு மறு வியாபாரம் கூட இந்தியா செய்து லாபம் பார்த்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆக இப்போது சவுதி அரேபியாவிற்கும் தங்கள் முடிவை எடுக்கும் நிலைக்கு சவுதி அரேபியா வந்ததால் இனி இந்தியாவுடன் இந்திய ரூபாயில் வர்த்தகம் செய்ய முடியும் என்பதாலும், இந்தியாவிலிருந்து நிறைய பொருட்கள் சவுதி அரேபியா இறக்குமதி செய்வதாலும், சவுதி அரேபியாவிலிருந்து இங்கு அதிக பொருள் இறக்குமதி செய்யப்படுவதாலும் இனி இந்த இந்திய ரூபாயிலான வர்த்தகம் இந்திய ரூபாயின் மதிப்பையும் கௌரவத்தையும் கூட்டும் என்பது மட்டுமல்ல, இது பல பொருளாதார முன்னேற்றத்தையும் இந்தியாவிற்கு ஏற்படுத்தி கொடுக்கும் என்றே சொல்ல வேண்டும். இனி இந்தியாவிடமிருந்து வர்த்தகம் செய்து தான் பெற்றுக்கொள்ளும் அல்லது எரிபொருளுக்கு கச்சா எண்ணெய்க்கு பெற்றுக்கொள்ளும் இந்திய ரூபாயை சவுதி அரேபியா தன்னிடம் வைத்துக்கொண்டு பிற நாடுகளுடன் செய்யும் வர்த்தகத்திலும் சவுதி அரேபியாவால் இதை பயன்படுத்த முடியும். அதை சவுதி அரேபியா செய்யவும் கூடும். அப்படி செய்யும்போது இந்தியாவின் மதிப்பு அல்லது இந்தியாவின் கரன்சி பல நாடுகளிலும் பரவுவதற்கும் வாய்ப்பிருக்கிறது. ஏனென்றால் ஏற்கனவே இந்தியா பல நாடுகளுடன் இந்திய கரன்சியில் வர்த்தகம் செய்வதற்கான ஒப்பந்தங்கள் போட்டுக்கொண்டுதான் இருக்கின்றன. அந்த வகையில் ஈரான், ரஷ்யா, மலேசியா, ஆப்பிரிக்க நாடுகள் போன்ற பல நாடுகளுடன் இந்தியா இந்தியாவின் கரன்சி மூலமான வர்த்தக ஒப்பந்தம் செய்துள்ளதால் அந்த நாடுகளிலும் இந்த ரூபாயை பெற்றுக்கொள்வார்கள், பெற்று வர்த்தகம் செய்ய தயாராக வருவார்கள். அப்படி வரும்போது இந்தியாவின் கரன்சிகள் அதாவது இந்தியாவின் ரூபாய் நோட்டுகள் எங்கும் பரவும். அது இந்தியாவின் பொருளாதாரத்தை மிக சிறப்புள்ளதாக மாற்றும் என்பது மிக நிதர்சனமான உண்மை. ஆக இந்தியாவின் கரன்சி என்பது இந்தியாவில் மட்டுமல்ல, மற்ற நாடுகளிலும் இந்த கரன்சி வர்த்தக ரீதியாக பயன்படுத்த முடிகின்ற ஒரு நிலைமை வரும். அதாவது இன்று doller பயன்படுத்துகின்ற போன்ற ஒரு நிலைமை இந்திய ரூபாய்க்கும் வரும் என்பதுதான். அது விரைவில் வந்துவிடுமா என்ற ஒரு கேள்விக்கு விரைவில் வரவில்லை என்றாலும் மெதுவாக மெல்ல மெல்ல தனது விஸ்வரூபத்தை இந்திய கரன்சி காட்டும் என்று நம்பலாம். அப்போது இந்தியாவின் கரன்சி ஒரு பலம் கொண்ட கரன்சியாக உருவெடுக்கும். இது இந்திய பொருளாதாரத்தை இன்னொரு நிலைக்கு எடுத்துச் செல்லும் அல்லது இட்டுச் செல்லும் என்பதிலும் சந்தேகமில்லை. சவுதியிலிருந்து அதிக கச்சா எண்ணெய் கொள்முதல் செய்யும் நாடுகளில் இந்தியா மிக முக்கியமான நாடு என்பதும் இங்கு கவனிக்கத்தக்கது. எனவே இந்தியாவை ஒருபோதும் தவிர்ப்பதற்கோ அல்லது ஒதுக்குவதற்கோ இந்தியாவின் விருப்பத்தை மறுப்பதற்கோ சவுதி ஒருபோதும் தயாராகாது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஏனென்றால் இப்போது இந்தியா கடன் வாங்க அல்ல செல்வது, கரன்சி அதானது பணம் கொடுத்து வாங்கும் நிலையில் இந்தியா இருக்கிறது என்பதையும் இங்கு கவனத்தில் கொள்ள வேண்டும். ஆக சவுதி உட்பட ஒப்பா நாடுகளில் டாலருக்கு அடுத்து சக்தி பெற்ற கரன்சியாக தனது உலக பயணத்தை இனி ரூபாய் துவங்கும் என்பதிலும் எந்த சந்தேகமும் இல்லை. இந்த ஒபேக் என்பது கடந்த பதிவில் தெளிவாக சொல்லப்பட்டிருந்தது. அமெரிக்க doller வரும் காலங்களில் மெதுவாக மெதுவாக இந்தியா போன்று தவிர்க்க வாய்ப்பிருக்கிறது.
இந்தியாவின் கரன்சி கோல் வச்சும்போது அமெரிக்காவின் டாலரை தவிர்ப்பதற்கும் நிறைய வாய்ப்பு இருக்கிறது. அமெரிக்காவை இது வெகுவாக பாதிக்கவும் வாய்ப்பு இருக்கிறது. இங்கு ஒரு முக்கியமான தகவல் அல்லது அறிவை நாம் பெற்றிருக்க வேண்டும். ஏன் அமெரிக்காவின் டாலரை தவிர்க்க வேண்டும்? இது நாள் வரை பயன்படுத்தி கொண்டிருந்த அமெரிக்க டாலரை பயன்படுத்துவதில் என்ன தவறு? ஏன் உடனே ரூபாய்க்கு மாற வேண்டிய அவசியம் என்ன வந்துவிடப் போகிறது என்ற கேள்விகளுக்கு விடை காண வேண்டும் என்றால் நமக்கு ஒரு சிறு அறிவு கூட அவசியம் தேவைப்படுகிறது. கரன்சி எப்படி அடிக்கிறார்கள், எப்படி நிர்ணயிக்கிறார்கள் தெரியுமா? அதாவது உலக அளவில் நிதியாக விலைமதிப்பான பொருளாக எக்காலத்திலும் மதிப்புள்ள பொருளாக கருதுவது எதை? தங்கத்தை, அதாவது மஞ்சள் உலோகம் என்று சொல்லப்படுகின்ற தங்கத்தை தான். இந்த தங்கத்தை மூலதனமாக வைத்துத்தான் அந்தந்த நாடுகளிலும் ஒவ்வொரு தேவைகளுக்கான அல்லது தங்கள் கைமுதலாக வைத்திருக்கும் முதலீடு அல்லது பணம் அல்லது செல்வம் என்பதற்கு தங்கத்தை தான் வைத்திருந்து கைமாற்றப்படும். இப்போது டாலர் அல்லது கரன்சி இல்லை என்றால் நாம் தங்கத்தை தான் கொடுத்தாக வேண்டும். ஆக அந்த தங்கம் எவ்வளவு கையிருக்கிறதோ அதை வைத்துத்தான், தங்கம் எவ்வளவு கையிருப்பு இருக்கிறதோ அதை வைத்துத்தான் நாம் நோட்டுகளை பயன்படுத்த முடியும் என்பதும் நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். அது எப்படி என்பதுதான் இதன் விளக்கப் போகிறோம். இங்கு அவ்வப்போதுள்ள ஒவ்வொரு நாடும் தங்கள் கைமுதலாக வைத்திருக்கும் தங்கத்தை அவ்வப்போதுள்ள உலக சந்தையில் தங்கத்தின் விலை அடிப்படையில் அதன் அவசியத்தை பொறுத்து பிரிப்பார்கள். அதானது வெளிநாட்டு வர்த்தகத்திற்கு ஒரு பகுதி, வருங்கால காப்பு நிதியாக அல்லது வைப்பு நிதியாக ஒரு பகுதி, நாட்டிற்குள் பயன்படுத்துவதற்கும் செலவினங்களுக்கு பயன்படுத்துவதற்கும் செலவு செய்வதற்கும் புழக்கத்தில் விடுவதற்கும் ஒரு பகுதி என்று பல வகைகளாக பிரிப்பார்கள். அதில் அவசியத்தையும் தேவையையும் பொறுத்து நமது நாட்டின் இயலும் இயலாமைகளை பொறுத்து இந்த தங்கத்தின் அளவு மாறுபடும் என்பதே இங்கு குறிப்பிடத்தக்கது. ஆக உள்நாட்டு செலவினங்களுக்காக புழக்கத்திற்காக நாம் எடுத்து வைக்கும் தங்கத்தின் அளவு எவ்வளவோ, அது உலக சந்தையில் தற்போதுள்ள மதிப்பு எவ்வளவோ அந்த அளவுக்கு மட்டும்தான் கரன்சி அடிக்க முடியும். அப்படி கரன்சி நம்மிடம் இருக்கும் தங்கம் அல்லது மேற்கொண்டு நாம் வாங்கி சேர்க்குகின்ற தங்கம் எவ்வளவோ அதற்கு நாம் புழக்கத்திற்கு செலவிட தயாராக வைத்திருக்கும் தங்கத்தின் அளவு அடிப்படையில் நாம் கரன்சி அடிக்க முடியும். இது 100 ரூபாய் அடிக்க வேண்டுமா, 20 ரூபாய் அடிக்க வேண்டுமா, 10 ரூபாய் அடிக்க வேண்டுமா, 500 ரூபாய் அடிக்க வேண்டுமா என்பதெல்லாம் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா, அதாவது மத்திய வங்கி தீர்மானிக்கும். அதாவது நமது நாட்டின் விலைவாசி மற்றும் புழக்கத்தின் அடிப்படையிலும் செலவினங்கள் அடிப்படையிலும் கையாளும் வசதியின் அடிப்படையிலும் நமது அரசுடன் கூடி ஆலோசித்து நமது RBI தீர்மானிக்கும். இப்படி ஆனால் இதன் மொத்த மதிப்பு எவ்வளவு இருக்க வேண்டும் என்பது இந்த அல்லது உலக சந்தையில் தங்க நம் ஒதுக்கி வைத்திருக்கும் இந்த தங்கத்தின் அளவுக்கு மட்டும்தான் இருக்க வேண்டும் என்பது மிக மிக முக்கியம். ஏனெனில் அப்போதுதான் இப்படி அச்சடித்து வெளியிடும் ஒவ்வொரு ரூபாய்க்கும் அந்த நாட்டிற்கு கேரண்டி கொடுக்க முடியும். ஏனெனில் அந்த ஒவ்வொரு ரூபாய்க்கும் அதன் மதிப்பிலான தங்கத்தை கையிருப்பு வைத்திருக்கிறது. அதனால் இந்த ரூபாய்க்கு ஒவ்வொரு ரூபாய்க்கும் கேரண்டி கொடுக்க அந்த நாட்டிற்கு முடியும் என்பதுதான் இங்கு கவனிக்க வேண்டும். ஆனால் நாம் ஒதுக்கி வைத்திருக்கும் தங்கத்தின் மதிப்பிற்கு அதிகமாக நாம் நோட்டை அச்சடித்தால் நம்மால் கேரண்டி கொடுக்க முடியாது. மட்டுமல்ல, பணத்தின் மதிப்பு நம்பகத்தன்மையை நாளடைவில் கொஞ்சம் கொஞ்சமாக இழக்க நேரிடும். வெளியில் சொல்லாமல் இதை நீங்கள் செய்தீர்கள் என்றால் கூட அது உங்களுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக வெளிச்சத்திற்கு வரும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதிக பணம் அச்சடிக்க வேண்டுமென்றால் அந்த அளவு மதிப்பிலான தங்கத்தை ஒதுக்கி பாதுகாப்பாக வைத்திருக்க வேண்டும். அதற்காக ஒதுக்க வேண்டும். இல்லை என்றால் நீங்கள் இங்கே அதற்கு அடிக்கப்படும் அந்த பணம் நாளடைவில் மதிப்பிழக்கும், அதற்கு கேரண்டி கொடுக்க இயலாது. இங்குதான் நாம் ஒன்றை கவனிக்க வேண்டும். அமெரிக்காவின் டாலருக்கும் இந்தியாவின் ரூபாய்க்கும் உள்ள வித்தியாசம். அமெரிக்காவின் டாலருக்கு கேரண்டி இருக்கிறதா என்று கேட்டால் அது சந்தேகம்தான். ஆனால் இந்தியாவின் ஒவ்வொரு கரன்சிக்கும் நீங்கள் கரன்சியை எடுத்து பார்த்தால் இது ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவின் கேரண்டி இருக்கும். அதாவது நீங்கள் உங்கள் கைகளில் புழங்கும் ஒரு காயினாக இருந்தாலும் ஒரு ரூபாயாக இருந்தாலும் அதற்கு இந்திய அரசின் கேரண்டி உங்களுக்கு தரப்பட்டிருக்கும். அது இந்திய அரசு அதற்கு பொறுப்பேற்றிருக்கும். ஆனால் அந்த வாசகம் ஒவ்வொரு நோட்டிலும் இருக்கும், நீங்கள் வாசித்து பார்க்கலாம். ஆனால் இது டாலரில் இருக்குமா என்ற கேள்வி நீங்களே சோதித்து தெரிந்து கொள்ளுங்கள். ரூபாயில் கொடுக்கப்பட்டிருக்கும் கேரண்டி போன்று டாலரில் கொடுக்கப்பட்டிருக்கிறதா என்பதை நீங்கள் ஆன்லைனில் சென்று கூட சோதித்து பாருங்கள், உங்களுக்கு தெரியக்கூடும். இது பதிவில் நாங்கள் வெளியிடவோ சொல்லவோ விரும்பவில்லை. ஆக இங்கு நாம் சொல்ல வருவது உங்களுக்கு விளங்கிவிடும் என்றே நம்புகிறோம். வாருங்கள் பார்ப்போம். அதானது ஒவ்வொரு உலகில் உள்ள நாடுகளும் வர்த்தகத்திற்காக டாலரை பயன்படுத்த வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்ட போதும் கட்டாயம் ஏற்பட்ட போதும் டாலரின் தேவை அதிகரித்தது. டாலரின் தேவை அதிகரிக்க அதிகரிக்க அமெரிக்காவும் அதை தயாரித்து அல்லது பிரிண்ட் பண்ணி கொடுத்து கொண்டே இருந்தது. ஆக பல எண்ணெய் வள நாடுகள் இந்த டாலர்களை எண்ணெய்களை விற்று கச்சா எண்ணெய்களை விற்று டாலர்களை வாங்கி வாங்கி சேகரித்த போது ஒரு சிறு சந்தேகமும் கிளியும் அனைவருக்கும் வர துவங்கியது. அதானது அமெரிக்கா தருகின்ற அல்லது அமெரிக்காவின் doller இப்படி புழங்கிக் கொண்டு பல நாடுகளும் அமெரிக்காவின் டாலரை நமக்கு தருகிறது, நாம் வாங்கி சேமித்துக் கொண்டிருக்கிறோம், இதற்கு கேரண்டி இருக்கிறதா? அமெரிக்கா வெளியிடுகின்ற இந்த doller அளவிலான தங்கத்தை அல்லது அதற்கு கேரண்டி தரக்கூடிய அளவிலான பொருளை கையிருப்பு வைத்திருக்கிறதா அமெரிக்கா என்ற கேள்வியும் சந்தேகமும் அனைவருக்கும் வர துவங்கியது. அப்படி ஆகையால் இந்த விற்று, அதாவது கச்சா எண்ணெய் அல்லது தங்களுடைய நாட்டிலுள்ள வளத்தை விற்று சேகரித்த பணத்தில் அல்லது டாலரை நாளடைவில் ஏதாவது மதிப்பிழந்து போய்விடுமோ என்ற பயம் ஒவ்வொரு நாட்டிற்கும் வர துவங்கியது. இது ஒரு வெறும் காகிதமாக மாறிவிடுமோ என்ற பயம் ஒவ்வொரு நாட்டிற்கும் வர துவங்கியது. அப்போது அந்த நாடுகள் சந்தேகத்திலும் கிளியிலும் விழுந்தன என்றே சொல்ல வேண்டும். அமெரிக்கா நாளை கைவிரித்தால் என்ன செய்வது என்ற பயம் வந்தபோது இந்த எண்ணெய் வள நாடுகளில், எண்ணெய் வளம் கொண்ட நாடுகளில் பலவும் எங்களுக்கு டாலருக்கு பதிலாக தங்கம் தந்தால் போதும், தங்கம் தாருங்கள் எண்ணெய்க்கு பதிலாக என்று கேட்க ஆரம்பித்தார்கள். டாலரை வாங்க மறுப்பு தெரிவித்தார்கள். இப்படி மறுப்பு தெரிவித்தவர்கள் எல்லாமே பிறகு ஆட்சியிலிருந்து அகற்றப்பட்டார்கள் அல்லது அழிக்கப்பட்டார்கள். இதன் பின்னணியில் பெரும் சூழ்ச்சிகளும் நடந்தன என்பதுதான் வரலாறு.
இந்த இடத்தில் தான் நீங்கள் ஒன்றை யோசித்து பார்க்க வேண்டும். இன்று இந்தியாவின் கரன்சியில் வர்த்தகம் செய்ய முயலுகின்ற இந்தியாவின் ஆட்சியாளர்களையும் இந்த நாடு இல்லது இந்த நாடுகள் எப்படி பார்க்கும் என்பதையும் நீங்கள் இங்கு உங்கள் ஊகத்திற்கே விட்டுவிடுகிறேன். அதானது டாலரை அச்சடித்து வெளியிட்டுக் கொண்டிருந்த நாடு எப்படி இந்தியாவையும் இந்திய ஆட்சியாளர்களையும் பார்க்கும் என்பதை உங்கள் ஊகத்திற்கே விட்டுவிடுகிறேன். இங்கு ஒரு மிக முக்கியமான ஒன்று, அரசியல் ரீதியான விருப்பு வெறுப்புகளை ஒதுக்கி வைத்துவிட்டு நாட்டின் பொருளாதாரம், நாட்டுப்பற்று போன்ற மனோநிலையில் இருந்து கொண்டு நம்மளுடைய எதிர்கால நன்மையும் வளர்ச்சியையும் பற்றி யோசித்து கொண்டு மீதியுள்ள செய்திகளை கேளுங்கள். அல்லாமல் வெறும் கண்ணை மூடி அரசியல் கண்ணோட்டத்தோடு மட்டுமே இனியுள்ள செய்தியை கேட்காதீர்கள், பார்க்காதீர்கள். சரி, பார்ப்போம். இப்போதுள்ள அரசை நமது வர்த்தக உலகம் மிகவும் நம்புகிறது. அதற்கு உதாரணம்தான் தேர்தல் முடிவுகள் வெளியான ஆரம்ப மணி நேரங்களில் ஆளுங்கட்சி பின்தங்கிய போது நமது பங்கு சந்தை படு வீழ்ச்சி கண்டது. நீங்கள் அனைவரும் பார்த்திருப்பீர்கள். இப்போதும் உங்களுக்கு அந்த தகவல்கள் வலைதளங்களில் கிடைக்கும். முதலீட்டாளர்கள் முதலீடுகளை அல்லது பங்குகளை வந்த விலைக்கு விற்றுக்கொண்டு முதலீடுகளை திருப்பி எடுத்துக்கொண்டு செல்வதற்கு தயாரானார்கள் என்பதுதான் உண்மை. அப்போது கூட நமது எதிர்கட்சி தலைவர் அப்போது குரல் கொடுத்தார். நமது ஆளுங்கட்சி, அதாவது நமது பாரத பிரதமர் ஏதோ மாஃபியா விளையாட்டு விளையாடுகிறார், பங்குச்சந்தை வீழ்ச்சியடைவதற்கு அதுதான் காரணம் என்றெல்லாம் பெரிய ஒரு பிரச்சனையை இவர் கிளப்பினார். ஆனால் மாலை நெருங்க நெருங்க ஆளுங்கட்சியே அதிக இடங்களை வெல்லும், ஆளுங்கட்சியே ஆட்சிக்கு வரக்கூடும் என்ற நம்பிக்கை ஏற்பட ஏற்பட அங்கே என்ன நடந்தது என்றால் பங்குச்சந்தை மறுநாள் முதல் கொஞ்சம் கொஞ்சமாக வளர துவங்கியது. ஆனால் முதல் நாள் பிரச்சனையை கிளப்பினார், மாஃபியா வேலை செய்கிறார் என்றெல்லாம் சொல்லிய எதிர்கட்சி தலைவருக்கு உண்மை தெரிந்ததோ யாராவது அவருக்கு விளக்கினார்களோ தெரியவில்லை. அவர் அதோடு சத்தம் இல்லாமல் மௌனமானார். அதே நேரம் பங்குச்சந்தையோ ஆளுங்கட்சி இனி ஆட்சிக்கு வரும் என்ற ஒரு நம்பிக்கையும் உறுதியும் ஏற்பட ஏற்பட பங்குச்சந்தை படு வேகமாக வளர்ச்சி கண்டது. முன்பு, அதாவது தேர்தலுக்கு முன்பு இருந்தது விட முதலீடுகள் அதிகம் பங்குச்சந்தையில் வந்தது என்றே சொல்ல வேண்டும். அது இப்போது நீங்கள் பங்குச்சந்தையை கவனித்தாலும் உங்களுக்கு அது புரியும். ஆக வர்த்தக உலகம் எப்படி பார்க்கிறது என்பதும், வர்த்தக உலகம் இந்தியாவில் எந்த நம்பிக்கை, எப்படிப்பட்ட நம்பிக்கையை வைத்திருக்கிறது, யார் ஆட்சிக்கு வந்தால் முதலீட்டாளர்கள் மிக உன்னிப்பாக கவனிப்பார்கள் என்பது நமக்கு நன்கு தெரியும். ஆக அவர்கள் கவனிக்கிறார்கள் என்பதற்கு மிக சிறந்த உதாரணம்தான் தேர்தலின் போதும் அல்லது தேர்தல் முடிவுகளின் போது ஏற்பட்ட சரிவும் ஏற்றமும். இதைத்தான் இங்கே சொல்ல வருகிறோம். ஆக தமது இப்போதைய ஆட்சியையும் அரசையும் வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் பெரிதும் நம்புவதும் இந்த நாட்டின் பொருளாதாரத்தின் மீது இருக்கின்ற நம்பகத்தன்மையும் முதலீட்டை அதிகரிக்கிறது. இது அரசியல் ரீதியாக கட்சி ரீதியாக பார்க்காமல் அறிவார்ந்த சமூகமாக பொருளாதார ரீதியாக பார்த்தால் உங்களுக்கு இது நன்கு விளங்கும், புரியும், ஏற்றுக்கொள்ளவும் முடியும்.
இப்போது 30 லட்சம் கோடி ரூபாய் ஷேர் மார்க்கெட்டில் முன்பு இருந்ததை விட அதிகரித்திருக்கிறது என்பதையும் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். இன்னொன்று, உலக நாடுகள் இந்திய கரன்சியை மதிப்பதற்கு முக்கிய காரணம் ஸ்திரத்தன்மை. அதாவது சில வருடங்களாக indiayavin rubai mathippu அதிக ஏற்ற இறக்கங்கள் இல்லாதபடி மத்திய அரசு பார்த்து கொள்கிறது. இது நம்பகத்தன்மையை அதிகரிக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். இது நீண்ட நாட்களாக அதிக ஏற்றம் இறக்கம் இல்லாமல் தொடர்வதும், பங்குச் சந்தையில் 5.2 ட்ரில்லியன் doller அளவு இன்றைய இந்தியாவின் முதலீடு உயர்ந்ததும், இந்தியா பொருளாதார ரீதியாக அல்லது பங்குச்சந்தை ரீதியாக 4வது இடத்தை அடைந்ததும் நாட்டிற்கும் மட்டுமல்ல உலகளாவிய நம்பகத்தன்மையை இந்தியாவின் மீது வளர்த்திருக்கிறது. இது பங்குச்சந்தையில் இந்தியாவின் வளர்ச்சியும் பொருளாதாரத்தில் இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சியையும் பங்குச்சந்தை முதலீடுகளை வளர்த்தது மட்டுமல்லாமல் உலகளாவிய நம்பகத்தன்மையையும் இது கூட்டியிருக்கின்றது. மட்டுமல்லாமல் இந்தியாவின் GDP என்ற உள்நாட்டு உற்பத்தி திறனும் கூடிக்கொண்டே போவது இந்தியாவின் மீதுள்ள நம்பிக்கைத்தன்மையை கூட்டுகிறது. அல்லாமல் நம்புங்கள் நம்புங்கள் என்று வெறும் வாய்ஜாலத்திலோ அல்லது மேடை கட்டி மைக்கில் பேசுவதனாலோ நம்பிக்கை வருவதும் நம்பிக்கை நம் மீது யாரும் வைக்கப் போவதில்லை. நம் செயலில் காட்டும் போதும் நம்முடைய செயலின் ஒவ்வொரு அசைவுகளையும் முதலீட்டாளர்கள் நன்கு கவனித்த பின்புதான் முதலீடுகளை செய்வார்கள் என்பதையும் இங்கு குறிப்பிட வேண்டும். நாமும் அப்படித்தான். நம்மிடம் இருக்கும் ஒரு ரூபாயை முதலீடு செய்ய வேண்டுமென்றால் 9 தடவை யோசிப்போம், ஆராய்வோம், விசாரிப்போம். அதற்கு பிறகுதான் நாம் அதை தயாராவோம். அதே போன்றுதான் ஒவ்வொரு முதலீட்டாளர்களும் அதுவும் கோடிக்கணக்கில் முதலீடு செய்பவர்கள். ஆக இந்தியாவில் இப்படி முதலீடுகள் கூடுகிறது என்றால் இந்தியாவின் நம்பகத்தன்மை கூடுகிறது என்றே அர்த்தம். ஆக இந்தியாவின் கரன்சியை பயன்படுத்துவதற்கு நாடுகள் ஒருபோதும் தயங்காது என்பதைத்தான் நாம் சுருக்கமாக சொல்ல வருகிறோம். அமெரிக்கா சவுதி இடையிலான ஒப்பந்தம் முடிவுக்கு வரும்போது உலக பொருளாதாரத்திலும் ஏன் அரசியலில் கூட பல மாற்றங்கள் இனி வருங்காலங்களில் நடக்கக்கூடும். ஏனென்றால் இது பொருளாதார சிறு அசைவுகளையோ சலனங்களையோ கட்டாயம் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் அதிகம். இந்தியா போன்ற வளர்ச்சியின் பாதையில் வேகம் எடுத்திருக்கும் நம்ம போன்ற நாடுகளுக்கு தங்கள் ஆளுமையும் முன்னோக்கிய பயணத்திற்கும் எரிசக்தியிலுள்ள அதிகப்படியான செலவும் தேவைப்படுவதால் அதிக கொள்முதல் செய்ய வேண்டிய அவசியங்களும் இருப்பதால் நம்மை தவிர்த்து இந்த எண்ணெய் வள நாடுகளால் பெரிய வியாபாரமோ வர்த்தகமோ செய்ய முடியாது என்பதுதான் உண்மை. அதுதான் நிதர்சனம். இப்போது உங்களுக்கு ஒரு கேள்வி வரும், ஏன் அமெரிக்காவுடன் கூட இருந்த ஐரோப்பிய நாடுகளுக்கு பயம் வரவில்லையா, கிளி பிடிக்கவில்லையா என்று. அவர்களுக்கும் வந்தது. அவர்கள் உடனே சுதாகரித்துக் கொண்டார்கள். அவர்கள் என்ன செய்தார்கள்? ஐரோப்பிய யூனியன் என்ற ஒரு யூனியன் ஏற்கனவே இருந்த யூனியன் நாடுகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து அவர்கள் அவர்களுக்கான ஒரு கரன்சியை 1999 தங்களுக்காக தங்கள் நாடுகளுக்குள் பரிவர்த்தனை செய்வதற்காக உருவாக்கினார்கள். அதன் பெயர்தான் யூரோ. இந்த யூரோவை அவர்கள் பயன்படுத்த துவங்கியதும் டாலரின் பயன்பாட்டு அங்கே குறைந்தது. ஆனால் அவை எண்ணெய் வள நாடுகளும் அதிக வியாபாரம் இல்லை என்பதாலும் அவை அங்கு அதிகம் பாதிக்கவில்லை. ஆனால் மற்ற ஆசிய நாடுகளிலும் மற்ற கண்டங்களிலும் ஆப்பிரிக்க மற்ற நாடுகளில் எல்லாமே doller தான் தனது ஆட்சியை அதிகாரத்தை நடத்தி கொண்டிருந்தது இருக்கிறது. சுருக்கமாக அமெரிக்கா அடித்து தள்ளும் doller காகிதத்திற்கு சமமானதா இல்லை doller என்கிற பணத்திற்கு சமமானதா என்பதெல்லாம் அவர்களிடம் இருக்கும் தங்கத்தின் கையிருப்பு பொறுத்துத்தான் இருக்கிறது. அல்லது உலக அளவில் டிமாண்ட் உள்ள வேறு ஏதாவது கனிமப் பொருளோ அல்லது மூலப்பொருளாகவோ இருக்க வேண்டும். அமெரிக்கா அச்சடித்த டாலரின் அளவுக்கு அவர்களிடம் தங்கம் கையிருப்பு வைத்திருக்கிறதா என்ற கேள்வியும் சந்தேகமும் ஐயமும் தான் நீண்ட நாட்களாக பல நாடுகளுக்கும் இருந்தது. கேள்வி எழுப்பிய நாடுகளும் ஆட்சியாளர்களும் ஒதுக்கப்பட்டார்கள் என்பதும் முதலிலே குறிப்பிடப்பட்டது. ஆனால் இந்த ஐரோப்பிய நாடுகள் உருவாக்கிய இந்த யூரோ அவர்களின் ஒரு குறிப்பிட்ட வட்டத்திற்குள்ளேயே சுழன்றதே தவிர மற்ற நாடுகளில் அதிகம் பரவவில்லை என்பதும் இங்கு கவனிக்கத்தக்கது. இனி கச்சா எண்ணெய் விற்பனையில் டாலரின் ஆதிக்கம் குறைந்த நிலையில் இங்கு யூரோவும் ஆதிக்கம் செலுத்த வாய்ப்பு இருக்கிறது என்றே சொல்கிறது. இப்போது சக்தி பெற்று வரும் நமது இந்தியா போன்ற ஒரு பொருளாதார பலங்கொண்ட நாடாக மாறிவரும் நம்பகத்தன்மை மிக்க ஒரு நாட்டின் கரன்சிக்கும் இங்கே மதிப்பு அதிகமாகும் என்பதுதான் இங்கே குறிப்பிடத்தக்கது. ஆக அமெரிக்காவின் doller மீது எப்போதும் நாடுகளுக்கு சந்தேகம் இருந்ததும் ஏன் அதை தவிர்க்க நாடுகள் முயலக்கூடும் என்பதற்கும் உங்களுக்கு ஓரளவு விளக்கம் புரிந்திருக்கும். ஆனால் இந்தியா ஏன் இந்தியா மேல் நம்பிக்கை வருகிறது என்பதையும் நாம் பார்ப்போம். ஐரோப்பிய யூனியன், இந்தியா போன்ற வளரும் நாடுகளிலும் நம்பிக்கை மிகுந்த நாடுகளின் கரன்சிகள் இனி இது போன்ற வர்த்தகங்களுக்கு உலக நாடுகள் பயன்படுத்த துவங்கும் போது டாலருக்கு அடுத்த வழியாக, அடுத்த ஒரு மாற்று வழியாக ரூபாய் செயல்பட துவங்கும் என்று அனைவராலும் அனுமானிக்கப்படுகிறது, ஆருடம் சொல்லப்படுகிறது. இப்போதைய அரசை வர்த்தக உலகம் பெரிதும் நம்புகிறது. மட்டுமல்லாமல் தங்களுடைய கரன்சி மூலம் பல நாடுகளிலும் ஏற்கனவே வர்த்தகம் செய்ய ஆரம்பித்துவிட்ட இந்தியா போன்ற ஒரு நாட்டை நம்புவதற்கும் அவர்களுக்கு பெரிய கடினமாக இருக்கப் போவதில்லை. அதோடு உலகில் முதலீட்டாளர்களை வெகுவாக கவரவும் இந்திய கரன்சி பிற நாடுகளுக்கும் வெகுவாக பரவவும் இந்த வர்த்தகம் மிகவும் பேருதவி புரியும். மட்டுமல்ல, நேர்மறையான பல தாக்கத்தை இந்திய பொருளாதாரத்தில் இது ஏற்படுத்தும். இந்திய பணத்தை மற்ற இந்திய கரன்சியை மற்ற நாடுகள் பயன்படுத்தும் போது. ஆக இனி வரும் காலத்தில் கரன்சிகள் என்றில்லாமல் MDP என்ற டிஜிட்டல் வர்த்தகம் கூட நடக்க வாய்ப்பு இருக்கிறது. அப்படி டிஜிட்டல் வர்த்தகம் நடந்தால் கூட, அப்படி டிஜிட்டல் வர்த்தகம் உருவாக வேண்டுமானால் வலுவான பொருளாதாரம் கொண்ட நம்பகத்தன்மை உள்ள நாடுகளின் கூட்டமைப்பு கட்டாயம் தேவை. இல்லை என்றால் எப்படி நம்புவது? ஆக நாளைய பாரதம் அதன் தலைமை வகுத்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. நாளைய பாரதத்தின் தலைமையில் கூட அப்படி டிஜிட்டல் வர்த்தகம் உருவாகும் போது பாரதமே அதன் முதன்மை நாடாக இருக்கவும் வாய்ப்பிருக்கிறது. ஏனென்றால் பாரதத்தை நம்புவதற்கு அனைத்து நாடுகளும் தயாராகவும் இருக்கின்றன. இது போன்ற பயனுள்ள சில முக்கியமான ஒப்பற்ற முடிவுகளை உருவாக்கியிருக்கிறது அமெரிக்காவுக்கும் சவுதிக்கும் இடையிலான ஒப்பந்தம் முடிவுக்கு வருவதன் மூலம். ஆக எனவே பெட்ரோ doller என்ற கற்பனை உலகமும் உலக நாடுகளின் அச்சமும் ஓரளவு முடிவுக்கு வந்ததென்றே சொல்ல வேண்டும். இந்தியாவின் ஆட்சி ஆரம்பமாயிருக்கிறது என்றே சொல்ல வேண்டும். உலக தலைமையை நோக்கிய இந்தியாவின் பயணம் ஆரம்பமாகி இருக்கிறது என்றே இங்கு கருத வேண்டும். அனைத்தும் நல்லதிற்கே.